இப்போ திருவாதிரை நோன்புக்கு அடை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செய்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். பச்சரிசி மாவு வச்சே செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து கொஞ்சோண்டு பைத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். வறுத்து அதை எடுத்து வச்சுக்கிறேன். அதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது அதேமாரி ஒரு டேபிள் ஸ்பூன் எள் போட்டுக்கிறேன். எள் நல்லா வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு டம்ளர் கழுவி காய போட்டு அரைச்சி வச்ச பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கணும். நல்லா ஓரளவு நல்லா சூடு வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ நான் அதை எண்ணெய் சட்டியில் காமிக்கிற மாதிரியே வறுத்து எடுத்துங்க. நல்லா கன சட்டியில் போட்டு வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு பிடிக்காம செவக்காமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஒரு செவந்து போயிடும். இது ஒரே மாதிரி ஈவனாக வறுபட்டுரும். நல்லா சூடு கை பொறுக்கிற சூடு நல்லா வந்துடணும். இப்போ நான் அதை வந்து எடுத்து வச்சிட்றேன். இப்போ அந்த அரிசி மாவை எடுத்து வச்சுட்டு அடுத்தது அது கூட நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சோண்டு சுக்கு பொடி போட்டுக்கிறேன். சுக்கு பொடி கொஞ்சோண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வறுத்த எள் பைத்தம்பருப்பு அதையும் எடுத்து போட்டுக்கிறேன். அதை போட்டுட்டு அடுத்ததாக வந்து கொஞ்சோண்டு உப்பு, அந்த இனிப்புங்கிறதுனால கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் நான் தேங்காய் துருவல் நம்ம ஆப்ஷன் தான், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நான் கலந்து வச்சுட்டேன். கலந்து இந்த மாவு கூட கலந்து வச்சுட்டேன். அடுத்தது நான் வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு அரை டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு கம்மியாக கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக தான் எடுத்திருக்கேன். அரை டம்ளருக்கு மூணில் ஒன்று எடுத்தால் கூட போதும். இப்போ அதே அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு, வெல்லம் வந்து சுத்தமாக இருக்கிறதுனால நான் வடிகட்டலை. நீங்கள் வடிகட்டுறதுனா வடிகட்டிங்க. இது சுத்தமான வெல்லம், அதனால் நான் வடிகட்ட போகிறதில்ல. அப்படியே டைரெக்டாகவே அந்த மாவில் ஊற்ற போகிறேன். நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து இந்த மாவில் ஊற்றிட வேண்டியதான். கலந்து வச்ச மாவில் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் எல்லாத்தையும் ஊற்றி கிளறிட்டு மொத்தமாக காமிக்கிறேன் பாருங்கள். மிச்சம் கொஞ்சோண்டு பாவு இருந்துச்சு, அதையும் நான் ஊற்றிட்டேன். அந்த பாகையும் ஊற்றி நல்லா கிளறியாச்சு. எல்லாத்தையும் மிச்சம் வைக்கல. கரெக்டாக இருந்தது. அரை டம்ளர் தண்ணி அதுக்கு கரெக்டாக இருந்தது. வெல்லம் வேணால் நீங்கள் குறைச்சி போட்டுக்கிறதுனா போட்டுங்க, அது கரெக்டான இனிப்பாக இருக்கும். எல்லா பாகையும் ஊற்றி நான் கிளறி வச்சுட்டேன். அது கூட கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூன் தான், ஒரு டீஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றி பெசரி வச்சுட்டேன். பெசரி உருட்டி வச்சுட்டு இப்போ நான் கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு டைரெக்டாகவே கல்லில் வச்சு தட்ட போகிறேன். நம்ம இலையில வாழை இலையில தட்டிட்டும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஈஸியாக இதில் தட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா, கை சுற்றுன்னு பயமாக இருந்தாக்கா வாழை இலையில வச்சு தட்டி அதில் போட்டுங்க. இப்போ நான் அடுப்பில் கல்லில் டைரெக்டாக தட்டுறேன். நல்லா நெய் ஓரளவு திக்காக தட்டிட்டு இப்போ அதில் மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ பெரட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமும் மேல் பக்கமும் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கிறேன். மிதமான சூட்டில் இருக்கணும், ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க, தீஞ்சிரும், வேகாது உள்ளே. அதனால் இப்போ நான் அதை மாதிரியே அடுத்த இடையும் தட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்த அடையும் இப்போ நான் கொஞ்சம் அடியில் நெய் ஊற்றி தட்டுறேன். உங்களுக்கு கையில் பயமாக இருந்ததுன்னா ஏதாவது வா வாழை இலையை வச்சுட்டு கூட தட்டிங்க. கையில் வாழை இலையால் வச்சு அமுக்கி கூட தட்டுங்க. இப்போ நான் அடுத்த அடையும் எடுத்துட்டேன்.
மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரெண்டு பக்கம் பரட்டி போட்டு நெய் ஊற்றி தடவிட்டு எடுத்துட வேண்டியதுதான். நல்லா செவக்க மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இப்போ அடுத்த அடையை நான் தட்டுறேன். கையால் தட்ட பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்பேச்சுலாவிலே வச்சு அப்படியே தட்டிட்டோம்னாலும் அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். நெய் வந்து நம்மளுக்கு மேலே தெறிக்காது, எண்ணெயோ நெய்யோ மேலே தெறிக்காது. வாசனை இல்லாத எண்ணெயும் ஊற்றலாம். நான் வந்து நெய் ஊற்றிருக்கேன், நீங்கள் எது வேணாலும் ஊற்றிங்க. இப்போ அதையும் பரட்டி வேக வச்சுட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவை வச்சே நம்ம செஞ்சாச்சு திருவாதிரை நோன்பு அடை. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். வெல்லம் போட்டுருக்கிறதுனால நம்ம சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இது இல்லை. இதை வந்து இதை மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.